வருகிற போது விக்கிரக வழிபாட்டினுடைய சமவரிசையில் கொண்டு வந்து மது நிறுத்தி வைக்கப்படுகிறது என்று சொன்னால் எவ்வளவு தூரம் ஒரு பெரிய குற்றமாக இந்த மார்க்கம் பார்க்க வேண்டும். ஒரு குவளை, வாழ்க்கை முழுக்க ஒரே ஒரு குவளை மது குடித்தவன் சொர்க்கத்தினுடைய வாடையை அனுபவிக்க முடியாது பல்லாண்டு காலங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார், ஹராமுன் அலைஹா ராயிஹத்துல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய வாடை அவனுக்கு ஹராம். அதிகமாக இல்லை, ஒரு ஒரு குவளை. இப்போது வந்தவர்கள் கேட்டார்கள், மது தடை செய்யப்பட்டதாக உங்களிடமிருந்து வந்த மனிதர் சொன்னார், நாங்கள் அனைத்தையும் கீழே கவிழ்த்து விட்டோம், சொல்லுங்கள் அதில் ஏதாவது அளவுகள் இருக்கிறதா? ரொம்ப ஒரு புல்லு ஆப்புன்னு அவ்வளவெல்லாம் குடிக்காம சும்மா ஏதாவது ஒரு மினி டம்ளர்ல கிளாஸ்ல அப்பப்போ கிக்கு ஏத்திக்கிற மாதிரி கொஞ்சம் குடிச்சுக்கலாமா என்ற அர்த்தத்தில் அந்த கேள்வி அமைகிறது. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மா அஸ்கர கலீலுஹு வ கதீருஹு ஹராம். போதை என்று எதுவெல்லாம் இருக்கிறதோ அதுவெல்லாம் கொஞ்சமா இருந்தாலும் ஹராம், கூடுதலாக இருந்தாலும் ஹராம். சில பேர் மௌனமாக இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொல்லுவதில் எப்போதும் திருப்திப்படுகிறவரை விட மாட்டார்கள். அதனால் திரும்ப சொன்னார்கள், மா அஸ்கர அல் ஃபரகு ஃபீஹி வ மில்உல் கஃபி ஹராம். பல லிட்டர்கள் கொண்ட ஒரு பெரிய கேன், அல் ஃபரக் என்பது இன்றைக்கும் அரபிலே பத்து லிட்டர் கேனுக்கு சொல்லப்படும். ஒரு பெரிய கேன் அளவு இருந்தாலும், வ மில்உல் கஃபி ஒரு கைப்பிடி அளவு இருந்தாலும் போதை தரக்கூடிய பொருட்களில் இந்த கொஞ்சம் கூட ஹராம். தேடி வந்த கேள்விக்கு விளக்கம் தெளிவாக சஹாபாக்களுக்கு கிடைத்து விட்டது. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடியில் மாத்திரம் பத்து பேரை அல்லாஹ்வின் சாபத்திற்கு ஆளானவர்கள் என்று அறிவித்தார்கள் அல்லவா? குடிப்பவன், காய்ச்சுபவன், கடை வைப்பவன், தயாரிப்பவன், தயாரித்து கொடுக்க மூலாதாரணமாக இருந்தவன், அதற்கு இடம் கொடுத்தவன், யாருக்கு செய்யப்படுகிறதோ அந்த செய்யப்படுகிற நபர், சுமந்து செல்பவன், சுமந்து கொண்டு போய் யாரிடத்தில் ஒப்படைக்கப்படுகிறதோ அவன், அத்தனை பேரும் பத்து பேர் ஹராமுடைய பட்டியலில். சவுதி உலமாக்களிடத்தில் பத்துவா கேட்டு இத்தாலியில் இருக்கிற ஒரு டாக்ஸி டிரைவர் பத்துவா கேட்டிருக்காரு. நான் ஒரு டாக்ஸி டிரைவர் சூப்பர் மார்க்கெட்ல இருந்து வரக்கூடிய தம்பதிகளை என் வண்டியில ஏத்திட்டு போறேன். அவங்க சூப்பர் மார்க்கெட்ல இருந்து லக்கேஜ் ஒரு பெரிய ரெண்டு மூட்டை அளவுக்கு ஏத்திட்டு என் டாக்ஸில ஏறுறாங்க. அந்த மூட்டையில இருக்கக்கூடிய ஒரே ஒரு பாட்டில் மது. நான் இந்த மதுவை எடுத்து உள்ள இருக்கிறனால நான் கொண்டு போய் அவங்கள டிராப் பண்ணலாமல்ல, ஒன்னும் தப்பு இல்லை, ஏன்னா என் பொழப்பு, நான் டிரைவர் என்று சொல்லி கேட்ட பத்துவாவுக்கு சவுதியினுடைய பத்துவா கொடுக்கக்கூடிய குழு தந்திருக்கிற பத்துவா இந்த ஹதீஸை காட்டி யாருக்கு சுமந்து செல்லப்படுகிறதோ சுமப்பவரும் சுமக்கப்பட்டவரும் ரெண்டு பேரும் அல்லாஹ்வின் பத்துவாவிற்குரியவர்கள் என்பதால் நீ டாக்ஸில எடுத்துட்டு போகக்கூடாது.
மற்ற சரக்குகளையும் சேர்த்து விட்டு விட்டு போய் என்பது பத்துவா என்றால் மதுவில இருந்து வெகு தூரம் விலகி நிற்க சொல்லுகிற மார்க்கம். ஹாப்பி நியூ இயர்னு சொல்லிட்டு நைட்டு பூரா தண்ணி அடிச்சுட்டு சுத்துறது என்று சொன்னால் இது எந்த வகையான புத்தாண்டு கொண்டாட்டம்? மதுவிற்கும் விபச்சாரத்திற்கும் அனுமதி தருவதுதான் ஒரு புத்தாண்டு தினம் என்றால் அந்த தினம் நாசமாகட்டும். எந்த அடிப்படையிலேயும் அது ஒரு புதிய புத்தாண்டுக்காக மகிழ்ச்சியை சொல்லக்கூடிய நாளாக ஏற்க முடியாது. இந்த தேசத்தின் கொடுமை, ஒரு கோடி பேர் மதுவுக்கு அடிமைகள், நாற்பத்தி ஒன்பது லட்சம் பேர் அதுல இருபத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிறான். மது குடிப்பவர்களில் இந்தியாவின் முதன்மை மாநிலம் தமிழகம். சாலை விபத்துகளிலும் இந்தியாவினுடைய முதன்மை மாநிலம் தமிழகம். சாலை விபத்துகளில் தொண்ணூறு சதவீதம் மதுவுக்கு பின்னாலே ஏற்படுகிறது. தொண்ணூறு சதவீதம். ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு கடைகள் டாஸ்மாக்குகள் அரசு சார்பில் ஏற்கப்பட்டு நடத்தப்படுகிறது குடிப்பதற்காக. குடித்து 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 குடிகார கணவன் செத்து போகிற போது செத்து போன பொண்டாட்டிக்கு விதவைக்கு உதவித்தொகை வழங்குகிறது அரசாங்கம். இது எதுக்கு தெரியுமா? போன தடவை அவன் டாஸ்மாக்ல சாகருக்கு முன்னாடி கொடுத்த காசினுடைய கப்பம் இது. அதிலிருந்து ஒரு வரியை விதவைக்கு உதவித்தொகையாக வழங்குகிறார்கள். நாம் யோசிக்கிறோம், இந்த தேசம் பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகளை விடவும் மதுக்கடைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாம் வாழுகிற போது வருங்கால சந்ததிகளை மதுவில இருந்து எப்படி காப்பாற்றுவது என்று தெரியவில்லை. குறிப்பாக இது போன்ற புத்தாண்டு கொண்டாட்டங்களில் அத்தனையிலும் பார்த்தால் பின்னணியில் மதுதான் இருக்கிறது. எந்த புத்தாண்டு கொண்டாட்டமாகினும் அடுத்த மதத்தவர்களுடைய சாயலோ கலாச்சாரமோ பண்பாடோ பண்டிகையோ அங்கு இருக்குமானால் அதுல முஸ்லிமுக்கு வேலை இல்லை. ஒரு மனிதர் வந்தார், சொன்னார், யார சொல்லலாம், ஒரு ஒட்டகம் குர்பானி கொடுக்க வேண்டும், இங்கே இருந்து சற்று தொலைவில் புவானா என்று ஒரு இடம் இருக்கிறது, அந்த புவானாவிலே போய் நான் குர்பானி கொடுக்க நாடுகிறேன் அப்படின்னு சொன்னார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அங்க போய் ஒட்டகத்தை அறுத்து கொடுக்கறது ஒண்ணும் தப்பில்லை. கேட்டார்கள், ஹல்கான ஃபீஹா ஈதும் மின் அயாதிஹிம், நீ போய் குர்பானி கொடுக்க போறேங்கிறிய, அங்க ஏதாவது மாற்று சமயத்தவர்களுடைய பண்டிகை அந்த நாள்ல நடக்குதா அப்படின்னு கேட்டாங்க. அவர் இல்லைன்னார். அடுத்த கேள்வி, ஹல்கான ஃபீஹா ஸனமும் மின் அஸ்னாமிஹிம், அங்க ஏதாவது அவங்க வழிபடக்கூடிய விக்கிரகம் சிலைகள் ஏதாவது நீ அறுக்கிற இடத்துல இருக்குதா என்று கேட்டார்கள். இல்லைன்னு பதில் சொன்னார். கால ஊஃபி பினத்ரிக், அப்படின்னா நீ உன்னுடைய நேர்ச்சையை அங்கே போய் நிறைவேற்றிக் கொள்ளலாம், உன்னுடைய குர்பானி அங்கே கொடுத்துக் கொள்ளலாம். பிற மதத்தவர்களின் பண்டிகைகள் இருக்கிற இடத்தில் அல்லாஹ்வுக்காக கூட அந்த நாளில் குர்பானி கொடுக்காதே என்று பேசப்படுகிறது என்று சொன்னால், பிற மதத்தினுடைய சமயங்களினுடைய அதுவும் சீரழிந்து போன நல்ல பண்டிகை கூட அல்ல, அர்த்தமுள்ள பண்டிகைகளாக இருந்தால் கூட ஏதாவது யோசிக்கலாம். நாலு பேருக்கு சோறு கொடுப்பதில் என்ன தவறு என்றெல்லாம் கூட யோசிக்கலாம். இங்கே அதுவெல்லாம் இல்லை. ஆட்டம் பாட்டம், கொண்டாட்டம், மது, மாது, முழுக்க முழுக்க டிவியிலே சீரழிந்தவர்களுடைய பேட்டிகள் அத்தனையும் சேர்ந்து ஒரு புது நாளை கட்டமைக்கிறது என்று சொன்னால் வெகு தூரம் வெகு தூரம் முஸ்லிம்கள் விலகிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் சார்ந்திருக்கிற மார்க்கத்தினுடைய பெருமையை உணர்பவர்களாகவும், அதே சமயத்தில் எந்த ஒரு காலத்திலேயும் வளர்ந்து வரக்கூடிய காலங்களில் கலாச்சார மாறுபாடுகளுக்கு ஆளாகாத இஸ்லாமிய நாகரிகத்தையும் கோலத்தையும் மாத்திரமே பெரிதாக கொண்டிருக்கிற நல்ல ஈமான் கொண்ட மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.